உங்களுக்கு காசில் ஏதாச்சும் பிரச்சனையா? உங்களுக்கு காசு பற்றாக்குறை ஏதாச்சும் இருக்கா? கொடுக்க வேண்டிய கடன்லாம் வராமல் எப்பயுமே காசு உங்ககிட்ட கம்மியாக இருந்துக்கிட்டே இருக்கா? அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய கோவிலே இந்த கோவில் தான். வாங்க இந்த கோவிலுக்குள்ளார போகலாம். இந்த கோவிலோட மூலவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிக்காசுநாதர். ஏன் இவர் படிக்காசுநாதர் அப்படின்னா, ஒரு காலத்தில் இவர் படியில் காசு வச்சு இங்கே உள்ள பஞ்சத்தெல்லாம் போக்குனதுனால இவரோட பேர் படிக்காசுநாதர். எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த காலத்தில் இல்லாமல் அந்த காலத்துக்கு போய் பார்த்தா இதெல்லாம் நடந்திருக்கும். எப்படின்னா, அந்த காலத்தில் இந்த இடத்துல ரொம்ப மழை, அந்த மழையை தாங்க முடியாமல் பஞ்சத்தில் வாழ்ந்த மக்களுக்காக இங்கே ஈசன் படியில் காசு வச்சிருக்கார், அதாவது பலிபீடத்தில். அறுபத்தி மூவரில் ஒருவராக சொல்லப்படுற புகழ்த்துணை நாயனாரும் இங்கே தான் அவதரித்திருக்கார். அவரும் ஈசனை இங்கே வழிபட்டிருக்கார். அப்படி வரும்போது இங்கே பலிபீடத்தில் பொற்காசு இருக்கிறத பார்த்துட்டு அவர் இந்த மக்களுக்கு அந்த காசை பகிர்ந்து அளித்து பஞ்சத்தை போக்கியிருக்கார். அதனால இங்கே உள்ள ஈசனோட பேர் படிக்காசுநாதர். இந்த கோவில் தான் புகழ்த்துணை நாயனார் அவதரித்த தலமாகவும் கூறப்படுது. அதனால் அவருக்கு அவரோட மனைவியோட ஒரு சன்னதியும் இங்கே இருக்கும், உள்ளார இருக்குங்க. நீங்கள் பார்க்கும்போது சிவபெருமான் உள்ளார போகும்போது வெளியில் புகழ்த்துணை நாயனாரும் இருப்பார். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சந்தேகப்பட வேணாம். இங்கே இதெல்லாம் கண்டிப்பாக நடக்குது. அதாவது அந்த படியில் காசு வச்சு எடுத்துகிட்டு போகிறதுனால பெரிய அளவில் எனக்கு சம்பாத்தியம் இல்லை அப்படின்னாலும் என் கையில் காசு இல்லாமல் இருந்தனால இல்லை, முன்ன மாதிரி அவ்வளோ பஞ்சம்லாம் இல்லை அப்படின்னு எனக்கு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். உங்களுக்கும் முடியலன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அஞ்சு ரூபாயாக இருந்தாலும் சரி, ரெண்டு அஞ்சு ரூபாயாக எடுத்துகிட்டு வந்து ஒன்று ஈசனுக்கும் ஒன்று உங்களுக்கும் தான் எடுத்துகிட்டு போக போகிறீங்க. அந்த மாதிரி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க இங்கே உள்ள மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இந்த கோவில் என்னதான் சிவனோட கோவிலாக இருந்தாலும் இங்கே முழுமையாக ஆள்றது நம்மளோட முருகர் தான். ஏன் அப்படின்னா இங்கே முருகர் பல விதமான காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பார். முதல்ல இங்கே உள்ள முருகப்பெருமான் எப்படி இருப்பார் அப்படின்னா, ஓம்ன்ற பிரணவ பொருள் மேலே தான் உட்காந்துருப்பார். அதாவது ஓம்ன்ற மந்திரத்தை உச்சரிக்கிற அந்த பிரணவ பொருள், அதாவது ஓம், அந்த வடிவத்தில் தான் இங்கே உள்ள முருகப்பெருமான் உட்காந்துருப்பார். இதோட கடைசியில் அபிஷேக வீடியோ இருக்கும், அதில் நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம், நல்லாவே தெரியும் அந்த பிரணவ பொருள். ஓம்ன்ற பிரணவ பொருளை எங்கே யாருக்கு சொல்லியிருப்பாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுவாமி மலையில் சுவாமிநாதரா சிவபெருமானுக்கு ஓதுன இடம் தான் அந்த ஓம்ன்ற பிரணவ பொருள் மந்திரம் அப்படின்னுவாங்க. அந்த அமைப்பில் தான் இந்த கோவிலில் உள்ள முருகப்பெருமானோட அமர்விடம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள முருகருக்கு மிகவும் பிரம்மாண்டமான விஷயம் என்னன்னு சொல்லப்படுது அப்படின்னா, சங்கு சக்கரத்தோடு இருக்கிற முருகராக இவரை நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இங்கே உள்ள முருகருக்கு விஷ்ணு பகவான் தன்னோட சங்கு சக்கரத்தை கொடுத்துருப்பாரு. அந்த காட்சியில தான் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருப்பாங்க. விஷ்ணுவும் இவரும் மாமா மச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காட்சியை இங்கே நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அவர் கையில் சங்கும் சக்கரமும் இருக்கும்.
அதை மாதிரி இங்கே மயிலில் உட்காந்துருக்கிறதுமே அந்த மயில் திரும்பி இருக்கிறது இடதுபுறத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவுமே விசேஷம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இவங்க எல்லாரும் எங்கே போயிட்டுருக்காங்கன்னு தானே யோசிக்கிறீங்க. இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்றதுனால இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே பாலபிஷேகம். பாலாபிஷேகம்னா பாலாபிஷேகம் மட்டும் இல்லை, சந்தன அபிஷேகம் எல்லா அபிஷேகமும் சேர்ந்தான் கடைசியில் பாலாபிஷேகம். அப்படி இருக்கிறதுனால இந்த கோவிலோட முறைப்படி என்னன்னா இங்கே உள்ள எல்லாத்தையும் எடுத்துகிட்டு, அதாவது பால், சந்தனம், என்னென்ன அபிஷேக பொருளோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கோயிலை மூணு முறை வலம் வந்ததுக்கப்புறம் அங்கே முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறது தான் வழக்கம் அப்படின்னு சொல்லி இங்கே இவங்க எல்லாருமே வரிசை எடுத்துகிட்டு போவாங்கல்ல, அதை மாதிரி அமைப்பில் தான் இந்த கோவிலில் இந்த விஷயம் நடக்கும். இது ரொம்பவுமே அழகாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். ரொம்ப அழகான விஷயமா இருந்துச்சு. நான் பார்க்கும்போதே, நானே முதல் முறையாக பார்த்தேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது மாதிரி இங்கே முருகப்பெருமானுக்கு பண்ணுற அபிஷேகம்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த அபிஷேகம் நல்லா போங்க. இது வந்து வை வைகாசி விசாகம் அப்படின்றதுனால அபிஷேகம். இதுக்கப்புறம் எப்போல்லாம் அபிஷேகம் பண்ணுவாங்கன்னா கார்த்திகையில் எனக்கு தெரிஞ்ச அபிஷேகம் பண்ணுவாங்க. காலையில் ஆறு மணிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அபிஷேகத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. ஆனால் இந்த அபிஷேகத்தை பார்த்தேன், ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. எண்ணெயில் ஆரம்பித்து தேன்லேருந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சந்தன காப்பு பார்க்கும்போது மனசு திருப்தியாக இருக்குங்க. அந்த அளவுக்கு மெய் மறந்து போகிற அளவுக்கு இந்த அபிஷேகம் இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க அலங்காரம் பண்ணி உடனே அலங்காரம் பண்ணிடுவாங்க. அலங்காரம் பண்ணி பிரசாதமும் கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த கோவிலில் இந்த அபிஷேகம், பாலபிஷேகம் எவ்வளோ அழகாக இருந்துச்சு தெரியுமா? இந்த கோவிலோட காலம், கோவில் பற்றி பார்க்கலாமா? வாங்க அப்படியே பார்க்கலாம். கோவில் கோச்செங்கண சோழரால் கட்டப்படுது. கோச்செங்கண சோழர் முழுசாக மாடக்கோவில் மட்டும்தான் கட்டுவார். ஆனால் இந்த கோவிலை மாடக்கோவில் இல்லாமல் கருங்கல் கோவிலாக ஒரு நார்மல் சிவன் கோவிலாக கட்டியிருப்பார். அதுவுமே ஆச்சரியப்படுற விஷயமா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா கோச்செங்கண சோழர் இங்கே தான் பக்கத்தில் சீனிவாச பெருமாள் கோவிலையும் கட்டியிருப்பார். நாச்சியார் கோவிலில் கருடனோட கோவில் அப்படின்னு சொல்லப்படுற பெருமாள் கோவிலையும் அவர் தான் கட்டியிருப்பார். அதே கோச்செங்கண சோழர் தான் நமக்கு இந்த கோவிலையும் கொடுத்திருக்கார். இந்த கோச்செங்கண சோழர் யார் அப்படின்னு கேட்டால் அவரும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒருத்தவர் தான் இந்த கோச்செங்கண சோழர். இந்த கோவிலில் மூலவர், அம்பாள், நால்வர் எல்லாருமே இருப்பாங்க. ரொம்ப அழகான காட்சியில் எல்லா கோவில் மாதிரியும் தான் இந்த கோவில் இருக்கும். அது கூடவே இந்த கோவில் ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில் அப்படின்னு இப்போ வரைக்கும் பேசப்படுது. கோச்செங்கண சோழர் கட்டினா கட்டின கோவில் அப்படின்னாலே ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோவில் தான். அதில் ஒரு கோவில் தான் இந்த கோவிலும். இங்கே உள்ள இந்த முருகப்பெருமானை நம்ம பிரார்த்தனை பண்ணுறதுனால திருமணத்தடை நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா நம்மளை சூழ்ந்திருக்கிற அசுரர்கள், அதாவது நமக்கு தீங்கு நினைக்கிறவங்கெல்லாம் இவர்கிட்ட துவம்சம் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முருகர் பக்தர்களை எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டார். பக்தர்களுக்கு பகைவரானா யாராக இருந்தாலும் முருகப்பெருமான் அவர்களை கண்டிப்பாக விடுறதில்ல அப்படின்னு இங்கே இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. அது நம்பவும் படுது.
ரொம்ப அழகான முருகர் கோவில் இந்த முருகர் கோவில். இங்கே என்ன ஸ்பெஷல்னா சங்கு சக்கரத்தோட முருகர் இருக்கிறது ரொம்ப ஸ்பெஷல். கண்டிப்பாக மறக்காமல் இங்கே பாருங்கள். ரொம்ப அழகான காட்சியில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட இருப்பாங்க. இங்கே தெய்வானைய தேவசேனா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இவர் இருக்கிறது வந்து கல்யாண கோலம் அப்படின்னு சொல்கிறது இங்கே சிறப்பு வாய்ந்தது. இதை மாதிரி இன்னொரு அழகான கோவிலில் அழகான காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.